அன்பு தமிழ் நெஞ்சங்களுக்கு வணக்கம். புயல் வீசத் தொடங்கிவிட்டால் ஜன்னல் தன் வாயை மூடிக்கொள்ளும். கவிஞர் vairamuthu பரபரப்பு பதிவு. மக்கள் தனக்காக பேசத் தொடங்கிவிட்டால் கவிஞன் தன் குரலை தணித்துக் கொள்ள வேண்டும் என கவிஞர் vairamuthu மீண்டும் ஒரு பதிவை வெளியிட்டு பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளார். தமிழ் சினிமாவுக்கு இது போதாத காலம் என பலரும் நினைக்க தொடங்கிவிட்டனர். அந்த அளவுக்கு பிரச்சனைக்கு மேல் பிரச்சனை வெடித்துக் கொண்டிருக்கிறது. ஏற்கனவே ரீ ரிலீஸ் படங்கள் வெளியாகி புதிதாக வெளியாகும் படங்களுக்கு தியேட்டர் கிடைக்க விடாமல் செய்கிறது என குற்றச்சாட்டு ஒருபுறம் இருக்க, மறுபுறம் காப்புரிமை பிரச்சனை கொழுந்துவிட்டு எரிகிறது. இசையமைப்பாளர் ilayaraja சென்னை உயர்நீதிமன்றத்தில் வழக்கு ஒன்றை தொடர்ந்திருந்தார். தன்னிடம் இரண்டு நிறுவனங்கள் இசையமைத்த பாடல்களை பயன்படுத்த போடப்பட்ட ஒப்பந்தம் முடிந்த பிறகும் சட்டவிரோதமாக பாடல்களை பயன்படுத்தி வருவதாகவும் அதற்கு தடை விதிக்க வேண்டும் எனவும் தெரிவித்திருந்தார். இந்த வழக்கை விசாரித்த நீதிபதிகள் பாடலுக்கு இசையமைப்பாளர் சொந்தம் கொண்டாடுவதைப் போல பாடலாசிரியர்களும் சொந்தம் கொண்டாடினால் என்ன செய்வது என்ற கேள்வியை எழுப்பினர். இதனைத் தொடர்ந்து நிகழ்ச்சி ஒன்றில் பேசிய vairamuthu ilayaraja பெயர் குறிப்பிடாமல் பாடலுக்கு இசை பெரியதா வரிகள் பெரியதா என்பதற்கு பதில் கொடுத்தார். இது மிகப்பெரிய அதிர்வலைகளை உண்டாக்கியது. தொடர்ந்து வைரமுத்துவுக்கு பதிலடி கொடுக்கும் வகையில் இளையராஜாவின் சகோதரரான கங்கை அமரன் வீடியோ ஒன்றை வெளியிட்டார். அதில் இளையராஜாவை பற்றி பேசுவதை vairamuthu நிறுத்திக் கொள்ள வேண்டும் என காட்டமாக பல விஷயங்களை தெரிவித்திருந்தார். இப்படியான நிலையில் மே தினம் அன்று பாடல் ஒன்றை பகிர்ந்து இந்த பாட்டு இசையமைத்த இளையராஜாவுக்கோ வரிகள் எழுதிய எனக்கோ பாடிய ஜேசுதாசுக்கோ மட்டும் சொந்தமில்லை, இது அத்தனை தொழிலாளர்களுக்கும் சமர்ப்பணம் என தெரிவித்திருந்தார். உழைப்பு, காதல், பசி இந்த மூன்றுமே மண்ணுலகை இயக்கும் மகா சக்திகள். அந்த உழைப்பு உரிமை பெற்ற நாள் இந்த நாள். தூக்கு கயிற்றுக்கு கழுத்து வளர்த்தவர்களும் குண்டுகள் குடைவதற்காக நெஞ்சு நீட்டியவர்களும் வீர வணக்கத்துக்குரியவர்கள். இந்த சிறப்பு நாளுக்கு ஒரு சிவப்பு பாடல் காணிக்கை. எழுத்து vairamuthu, இசை ilayaraja, குரல் ஜேசுதாஸ். இந்த பாட்டு இந்த மூவருக்கு மட்டுமல்ல, உழைக்கும் தோழர் ஒவ்வொருவருக்கும் சொந்தம் என அவர் அந்த பதிவில் குறிப்பிட்டுள்ளார். இது ilayaraja கங்கை அமரனுக்கு பதிலடி கொடுக்கப்பட்டதாக பார்க்கப்பட்டது. அதே சமயம் மக்களிடையே இந்த பிரச்சனை பேசுபொருளாக மாறியது. இந்த நிலையில் கவிஞர் vairamuthu தனது எக்ஸ் வலைதள பதிவில் குறிப்பிட்டுள்ளதாவது: குயில் கூவத் தொடங்கிவிட்டால் காடு தன் உரையாடலை நிறுத்திக் கொள்ள வேண்டும். புயல் வீசத் தொடங்கிவிட்டால் ஜன்னல் தன் வாயை மூடிக்கொள்ள வேண்டும். வெள்ளம் படையெடுக்க தொடங்கிவிட்டால் நாணல் நதிக்கரையில் தலை சாய்த்துக் கொள்ள வேண்டும். மக்கள் தனக்காக பேசத் தொடங்கிவிட்டால் கவிஞன் தன் குரலை தணித்துக் கொள்ள வேண்டும். அதுதான் நடந்து கொண்டிருக்கிறது என தெரிவித்துள்ளார். மக்கள் பலரும் வைரமுத்துக்கு ஆதரவாகவே கருத்து தெரிவித்து வருவதாக கூறப்படுகிறது. பாடல் என்பது இசை வரிகள் சேர்ந்தது என்றாலும் அது யாருக்கும் தனிப்பட்ட முறையில் சொந்தமாகாது என சமூக வலைத்தளங்களில் பதிவிட்டு வருகின்றனர். இந்த பதிவானது கங்கை அமரனுக்கு பதிலடி கொடுக்கும் வகையில் இருப்பதாக பலரும் தெரிவித்துள்ளனர்.